இடைவிடாத மழைக்கு மத்தியில் ஹரியானா மாநிலம் குருகிராம் நகர நெரிசலான டிராபிக்கில் சிக்கிக் கொண்ட ஸ்கூட்டரில் வந்த இரண்டு ஆண்கள் டிராபிக்கில் இருந்து வெளியேற ஸ்கூட்டரை தலைக்கு மேல் வைத்துக் கொண்டு போகும் காட்சி இணையத்தில் வெளியாகி அனைவரையும் அசர வைத்துள்ளது. போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் முயற்சியாக ஒருவர் தான் ஓட்டி வந்த ஸ்கூட்டரை தலைக்கு மேல் தூக்கி கொள்ள, அவருடன் வந்த மற்றொருவர் அவருக்கு உதவியாக ஸ்கூட்டரின் மீது ஒரு கை வைத்தபடி போக்குவரத்து நெரிசலின் இடுக்குகளில் புகுந்து போகின்றனர். இந்த காட்சிகள் இணையத்தில் வெளியாகி இணைய பயனர்களிடையே கலவையான விமர்சனங்களை பெற்று வருகிறது. ஒருவர் தினமும் என்னை ஸ்கூட்டர் சுமந்தது, இன்று நான் ஸ்கூட்டரை சுமக்கிறேன் என வேடிக்கையாக பதிவிட, மற்றொருவர் ஸ்கூட்டரை தூக்கிச் செல்லும் இந்த பாகுபலி சற்று இடறினாலும் அடுத்தவர் தலை மீது ஸ்கூட்டர் விழுந்து உயிர் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று அந்த நபர்களின் இந்த செயலை கண்டித்து பதிவிட்டுள்ளார்.